Hi hello welcome back to J T K Kitchen. Idli தோசைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால மூணு தான் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவு வறுத்த வேர்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு கா கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா இந்த மாதிரி ஆஞ்சி சேர்த்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு புதினா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கு அப்புறமா நான் இது கூடவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு புளி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அது கூடவே மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி தோசைக்கு இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.